இதே போதைப் பொருள், இதை இப்ப குறிப்பிடுறாங்க இல்லையா இந்த வழக்குல, ஜாபர் சாதிக் வழக்குல, அதே போதைப் பொருள் வந்து ஒரு 35 கிலோ, அதனுடைய மதிப்பு 180 கோடி பொதிகை எக்ஸ்பிரஸ்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. பொதிகை எக்ஸ்பிரஸ்ல பயணித்த சக பயணிகள் அத்தனை பேரையும் கைது செய்யணும், மதுரையில் இருக்கக்கூடிய ஸ்டேஷன் மாஸ்டரையும் கைது செய்யணும் என்று யாராவது சொல்வார்களா? பருத்தி வீரன் வெற்றி பெற்றதற்கு பின்னால இவரை பல பேர் அணுகுனாங்க. எனக்கு தெரிந்து மகள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு நிறுவன அதிபர், பில்டிங் கான்ட்ராக்டர் ஒருத்தர், எனக்கு வேண்டப்பட்ட நண்பர், அவர் பருத்தி வீரன் பார்த்துட்டு ஒரு 1 கோடி ரூபாயை வந்து டிக்கியில எடுத்துட்டு போய் அட்வான்ஸா வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்தாரு. அவர் வாங்க மறுத்துட்டாரு. இதுக்கு ஆதாரமே நான் தான். தமிழ் சினிமாவில தயாரிப்பாளர்களாக வருகிறவர்களிடத்துல அவர்கள் பின்புலம் என்ன என்று அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இங்க இருக்கிறதா?
இயக்குநர்களுக்கு இருக்கவே இருக்காது.
யாருக்குமே இல்ல. விஜய் வந்து இவருடைய இயக்கத்துல நான் நடிக்கணும் அப்படின்னு இந்தியா டுடேல அந்த காலகட்டத்துல பேட்டி கொடுத்தாரு. இன்னைக்கு அதனுடைய பதிவு இருக்கு. இவரோடு பணியாற்றணும்னு பல பேர் விரும்பினாங்க. அமீரோட ஆபீஸுக்கு மாசம் 5 லட்சம் ரூபா ஜாபர் சாதிக் கொடுத்துருக்கிறாருங்க. இன்னொரு ஊடக புலனாய்வு புள்ளி பேசுறான், savukku shankar பேசுறான். எனக்கு ரொம்ப பெரிய காமெடி ஆயிடுச்சு. ஏன்னா சினிமா ஆபீஸ்ல என்னுடைய சமூகத்துல ரவுடிகளே இல்லைன்னு சொல்ல முடியுமா? இப்ப ஒரு சமூகத்தையே குற்றவாளியா நம்ம எப்படி பார்க்க முடியும்? இப்ப பில்கிஸ் பானுவை வந்து பாலியல் வன்புணர்வு செய்த குற்றவாளிகள் வந்து பார்ப்பனர்கள், உயர் சாதி பிராமணர்கள்னு சொல்றான். இந்த மாதிரி குடும்பத்துல பிறந்தவங்க இதெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு கூட சொன்னாங்கல்ல. எல்லாருமே வீர பரம்பரைன்னு சொல்லிட்டீங்கன்னா உலகத்துல வீரம்ங்கிறது ஒரு தனிப்பட்ட துணிச்சல்ங்கிறது ஒரு தனிப்பட்ட ஒரு மனநிலை. அது அந்த துணிச்சலான மனநிலை என்பது அனைவருக்கும் பொதுவானது இல்லை. இவருடைய புகழ் வெளிச்சத்தை அவங்களுடைய அந்த நிறுவனத்துக்கு வந்து ஒரு விளம்பரமா மாற்றுகிற ஒரு முயற்சி தான் இது. அதற்கு அவர் பலியாகி இருக்கிறார். ஜாபர் சாதிக்கு amir இந்த ரெண்டு பேருக்குமான ஒற்றுமை இருக்குல்ல, ரெண்டு பேரும் ஒரே சமயத்தை சார்ந்தவர்கள், ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள். அடுத்தடுத்த ஊருக்கு இவர் கமுதிக்காரரு ஜாபர் சாதிக், இவர் மதுரைக்காரரு, ஒரு கதைகளை உருவாக்குறாங்க. அவர் வந்து கொஞ்ச நாள் வந்து ஏதோ ஒரு அயலக அணியினுடைய மாவட்ட துணை அமைப்பாளராக ஜாபர் சாதிக் இருந்தார். உடனே அந்த கட்சியிலிருந்து அவரை நிரந்தரமா நீக்கிட்டாங்கல்ல. ஆனா பாஜக பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளானவர்களை எல்லாம் வந்து நீக்கியிருக்காங்களா? அவங்க யாராவது தவறு செய்தவரை நீக்கியிருக்காங்களா? இப்ப நான் என்ன கேட்கிறேன்,
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei. நான் ஹசீஃப். இன்று நம்மோடு சினிமா விமர்சகர் Rajagambeeran இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இயக்குனர் amir இயக்கி கொண்டிருக்கக்கூடிய இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்ற ஒரு திரைப்படம், அதனுடைய ப்ரொடியூசர் ஜாஃபர் சாதிக்ன்ற ஒரு நபர், அவர் மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு, அவர் வந்து போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்ட்டு காவல்துறையினர் அவரை தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல ப்ரொடியூசருக்கு எப்படி பணம் வருகிறது அப்படின்றது இயக்குனருக்கு தெரியாதா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அமீருக்கு எதிராக எல்லாரும் முன்வைக்கிறாங்க. அமீரை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டில் அவர் ஈடுபட்டார்னா நிச்சயமாக அவர் தண்டிக்கப்படக்கூடிய நபர். அவருக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இனிமேலும் அப்படி ஒரு தொடர்பை நான் வைத்துக்கொள்ள விரும்பல அப்படின்றத அவர் வெளிப்படையா சொல்லியிருக்கிறாரு. இருந்த போதும் இந்த விமர்சனம் அப்படின்றது தொடர்ந்து வைக்கப்பட்டு வருது அமீருக்கு எதிராக. இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
நேற்று வந்து மதுரையில பொதிகை எக்ஸ்பிரஸ் செல்கிற போது இதே போதைப் பொருள், இதை இப்ப குறிப்பிடுறாங்க இல்லையா இந்த வழக்குல, ஜாபர் சாதிக் வழக்குல, அதே போதைப் பொருள் வந்து ஒரு 35 கிலோ, அதனுடைய மதிப்பு 180 கோடி பொதிகை எக்ஸ்பிரஸ்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று பிரகாஷ் என்பவர் வந்து அதை வந்து கடத்தினார் அப்படின்னு காவல்துறை கைது செய்திருக்கிறாங்க. 180 கோடி மதிப்பிலானதை கடத்தியிருக்கிறார் என்ற காரணத்தினால பொதிகை எக்ஸ்பிரஸ்ல பயணித்த சக பயணிகள் அத்தனை பேரையும் கைது செய்யணும். குறிப்பா வந்து இதுக்கு காரணமா இருக்கக்கூடிய அந்த இடத்துல கண்டுபிடிச்சதுனால மதுரையில் இருக்கக்கூடிய ஸ்டேஷன் மாஸ்டரையும் கைது செய்யணும் என்று யாராவது சொல்வார்களா? அந்த இடத்தில் அது கைது செய்யப்பட்டிருக்கு. ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. தமிழ் சினிமாவில் தயாரிப்பாளர்களாக வருகிறவர்களிடத்துல பல பேரிடத்துல நான் ஒரு அடிப்படையில் நான் ஒரு உதவி இயக்குனர், கதை சொல்ல சென்றிருக்கேன். அவர்கள் பின்புலம் என்ன என்று அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இங்க இருக்கிறதா?
இயக்குநர்களுக்கு இருக்கவே இருக்காது.
யாருக்குமே இல்லை. இப்ப நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். லைகா புரொடக்ஷன் வந்து தமிழ் சினிமாவில் வந்து தயாரிப்புக்கு இறங்கிய போது இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பண்ருட்டி வேல்முருகன் வந்து என்ன சொன்னாரு? லைகா படம் தயாரிப்பதற்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் பண்ணாரா? அப்ப என்ன காரணம் சொன்னார் அவரு?
ராஜபக்சேவனுடைய படம் இருக்கு
சொன்னார் இல்லையா? அப்ப ராஜபக்சே பணம் தான் வந்து இதுல வந்து இந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கான முதலீடு அப்படின்னு அவர் சொன்னார்ல. அதற்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டங்களை எல்லாம் நடத்தினார்ல, கண்டனங்களை எல்லாம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினார்ல. இப்ப அவங்க ராஜபக்சே பணம் இல்லைன்னு நிரூபிச்சுட்டு படம் எடுக்கிறாங்களா? இப்படி ஒரு நடைமுறை முதல்ல இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஒருவர் தன்னுடைய திறமையை நிரூபிப்பதற்கு ஒரு தயாரிப்பாளர் வேணும் ஒரு சினிமாவில். இப்ப நான் உட்கார்ந்து ஒரு A4 பேப்பர்ல நானா உட்காந்து ஒரு கவிதை எழுதலாம், நானா உட்காந்து ஒரு படம் எடுக்க முடியுமா? அதுக்கு ஆர்டிஸ்ட் வேணும், அதுக்கு கேமரா வேணும், அதுக்கு லொகேஷன் வேணும், அதுக்கு மியூசிக் டைரக்டர் வேணும், எல்லாமே வேணும்ல. ஒரு 24 கிராஃப்ட் இருக்கு சினிமாக்குள்ள.
கவிதை புத்தகம் எழுதினா கூட அதை வெளியிடுறதுக்கு ஒரு பப்ளிஷர் வேணும்.
பப்ளிஷர் வேணும், அதுக்கு வெளியீட்டு விழா நடத்தணும், எல்லாமே இருக்குல்ல. இப்ப எதுவுமே இங்கு தன்னிச்சையாக நிகழ்வது கிடையாது. இப்ப இவர் என்ன செய்யறாரு, பருத்தி வீரன் வெற்றி பெற்றதற்கு பின்னால இவரை பல பேர் அணுகுனாங்க. எனக்கு தெரிந்து மகள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு நிறுவன அதிபர், பில்டிங் கான்ட்ராக்டர் ஒருத்தர், எனக்கு வேண்டப்பட்ட நண்பர், அவர் பருத்தி வீரன் பார்த்துட்டு ஒரு 1 கோடி ரூபாயை வந்து டிக்கியில எடுத்துட்டு போய் அட்வான்ஸா வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்தாரு. இவர் வாங்க மறுத்துட்டாரு. இதுக்கு ஆதாரமே நான் தான். வாங்க மறுத்துட்டாரு, வேணான்ட்டாரு. எவ்வளவோ பேர் அவர் அணுகுனாங்க. விஜய் வந்து இவருடைய இயக்கத்துல நான் நடிக்கணும் அப்படின்னு இந்தியா டுடேல அந்த காலகட்டத்துல பேட்டி கொடுத்தாரு. இன்னைக்கு அதனுடைய பதிவு இருக்கு. இவரோடு பணியாற்றணும்னு பல பேர் விரும்பினாங்க. இவர் வந்து பாலா ஸ்கூல்ல இருந்து வர்றாரு. இவர் நீண்ட நாட்கள் படம் எடுப்பாரு. அவர் நினைக்கிற பெர்ஃபெக்ஷன் வர்ற வரைக்கும் அவர் நிறைய எடுப்பாரு. நீண்ட நாட்கள் படப்பிடிப்பு நடத்துவாரு. அதை ஒரு குற்றச்சாட்டா பல பேர் ப்ரொடியூசர் சைட்ல அதுல அதுதான் பருத்தி வீரன் தகராறுக்கே அடிப்படை. திட்டமிட்ட நாட்களுக்குள்ள அவர் முடிக்கலைங்கிறதா அவங்களுக்கான பிரச்சனையே. அதுல ஏற்பட்ட பொருளாதார ஏற்றத்தாழ்வு தான் அந்த சண்டையை. இப்ப இவரை வந்து பல பேர் அணுகிறதுல இவரை வைத்து படம் தயாரிக்கணும் அப்படின்னு அணுகுனதுல ஜாபர் சாதிக் என்பவரும் ஒருவர். அவர் வந்து என்ன சொல்றாரு, நான் பிசினஸ் பண்றேங்க அப்படின்னு சொல்றாரு. நான் ஹோட்டல் வச்சிருக்கேன், லாட்ஜஸ் நடத்துறேன், பல தொழில்கள் நான் பண்றேன் அப்படின்னு இவர் வர்றாரு. தொடர்ச்சியாக அவர் நிராகரிச்சுட்டே இருக்கிறார்.
amir நிராகரிக்கிறார்.
ஆமா, நிராகரிக்கிறார். பருத்தி வீரன் முடிச்சுட்டு யோகி பண்ணாரு, அது வெற்றி பெறல. அதுக்கு பின்னாடி ஆதி பகவன் சொல்லி ஜே அன்பழகனுடைய அந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய தயாரிப்புல வந்து படம் இயக்குனாரு. இவர் தொடர்ச்சியா வேற வேற பயணி, அவர் நடிகரா வந்து பயணிச்சாரு, வட சென்னை மாதிரி படங்கள்ல நடிச்சாரு. இவருடைய டிராவல் போயிட்டே இருக்கு. இப்ப தொடர்ச்சியாக தன்னை அணுகக்கூடிய ஒருத்தர்ட்ட, சரி அவர் ரொம்ப நீண்ட நாளா வந்து நம்மளை அணுகுறாரு அப்படிங்கிறதுனால மத்தவங்க யாருமே பண்ணாத எக்ஸ்பெரிமெண்ட் கதையை வந்து இவர் அதிகமா வந்து யோசிக்கிறவர்.
amir
வழக்கமான ஹீரோயிசத்துக்கான கதை. இப்ப நீங்க பருத்தி வீரன் கதையை பாத்தீங்கன்னா கதாநாயகனுடைய கையறு நிலை, தன்னை காதலிச்ச தான் விரும்பின ஒருத்தியே வந்து காப்பாற்ற முடியல அப்படிங்கிறத கிளைமாக்ஸ்.
ஒரு ஆன்டி கிளைமேக்ஸ்.
ஹீரோயிசத்துக்கு எதிரான படங்களை எடுக்கக்கூடியவங்க அந்த மைண்ட் செட் இருக்கிறதுனாலயே ஹீரோக்கள் இவரோட எவ்வளவுதான் வந்து இவரோட படம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டாலும் நடைமுறையில வந்து இவரோட பயணிக்க முடியல அவங்களால. ஏன்னா ஹீரோயிசம் இல்லாத படங்களை தானே அவர் எடுக்கிறாரு. அப்போ ஒரு எக்ஸ்பெரிமெண்டான படங்கள் எடுக்கணும் அப்படிங்கிறப்ப எப்பவுமே என்ன செய்வாங்கன்னா, சினிமாவுக்கு அப்பாற்பட்ட தயாரிப்பாளர்கள் அவங்க தான் இந்த மாதிரி படங்களை கமிட் பண்ணி எடுப்பாங்க. இந்த ஒரு சிக்கல் இருக்கு. நான் ஏன் இவர் இதுக்குள்ள போய் மாற்றாருங்கிறதுக்கு அடிப்படையை சொல்றேன். அடிப்படை முகாந்திரம் தான்.
ஏன்னா ரெகுலரான தயாரிப்பாளருக்கு ஒரு கட்டமைப்பு இருக்கும். சினிமானா இப்படிதான் இருக்கணும், ஒரு பாட்டு இருக்கணும், ஒரு ஃபைட் இருக்கணும். இதையெல்லாம் இல்லாட்டினா சினிமாவில் இருக்கக்கூடிய சீசனான தயாரிப்பாளர்கள் அது ஒத்துக்க மாட்டாங்க.
ஆமாங்க, மூன்றாம் பிறை மாதிரி ஒரு படத்துக்கே அன்றைய காலகட்டத்துல சில்க் ஸ்மிதா பிரபலமா இருந்ததுனால பொன்மேனி உருகுதே அப்படின்னு ஒரு கவர்ச்சி பாடலை கொண்டு வந்து அந்த படத்துல வைக்கிறாங்க. அந்த படம் எதற்காக எடுக்கப்பட்டுச்சு? அது சோபாவுடைய மரணம் இருக்குல்ல, அது வந்து பாலு மகேந்திராவை வந்து மனசுக்குள்ள பெரிய அளவுல தாக்குது. அவர் வந்து சோபாவுடைய தற்கொலையை வந்து அன்றைய காலகட்டத்துல கொலை வழக்காக மாற்றிட்டாங்க. அவர் மிகுந்த மன அழுத்தத்துல இருக்கிறாரு. அவருடைய மனக்காயத்தை அவர் கதையா எழுதி அந்த ஸ்ரீதேவி கேரக்டர்ல வச்சு என்ன நீ விட்டுட்டு போயிட்டியே அப்படிங்கிறத கிளைமாக்ஸ். அவரோட பர்சனலான ஒரு விஷயத்த கலைப்படைப்பின் வழியாக பதில் சொன்னார் அவர். நேரடியா சொன்னா மக்களுக்கு புரியாது, நான் நிரபராதி சொன்னா நம்ப மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக எடுக்கப்பட்ட ஒரு கதை. அதுக்குள்ள போய் என்ன பண்ணா கவர்ச்சி நடனத்தை கொண்டு வந்து வைக்கிறான். ஏன்னா அன்னைக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் சில்க் ஸ்மிதா இருந்தா தான் வியாபாரம் ஆகுங்கிற நிலைமை அன்றைய சூழல் இருந்திருக்கு. கவர்ச்சிக்கென்று தனியா வந்து ஆள் தேவையில்லை, கதாநாயகவே அவுத்து போட்டு எடுக்கலாம்னு முடிவு கொண்டாங்க இப்ப. அதனால அந்த அந்த காலகட்டம் முடிந்து விட்டது. நான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு ரெகுலரான தயாரிப்பாளர்கள், வழக்கமான தயாரிப்பாளர்கள் இது மாதிரியான அழுத்தங்களை தருவாங்க அப்படிங்கிறதுனால இவரால் பயணிக்க முடியல. ஒரு வியாபாரி வர்றாரு, அவரோட சேர்ந்து ஒரு பயணிக்கலான்னு ஒரு கட்டத்துக்கு மேல முடிவெடுத்து படங்கள் எடுக்கிறாரு. இவருக்கு என்னன்னா, இவர்கிட்ட வந்து இவரை கொஸ்டின் பண்ணாத, இவரை வந்து குறுக்கு விசாரணை பண்ணாத, இவருடைய சுதந்திரத்துக்குள்ள தலையிடாத, அதாவது கலைப்படைப்பின் சுதந்திரம், அதாவது அப்படி புரிஞ்சுக்கோங்க, கலைப்படைப்பின் சுதந்திரத்துக்குள்ள தலையிடாத தயாரிப்பாளர் வேணும் அப்படிங்கிறப்ப ஒரு வியாபாரி பணத்தை கொடுத்துட்டு படம் எடுக்கிறதுக்கு அனுமதிக்கிறாரு அப்படின்னு ஒரு கமிட் ஆகுறாரு. பின்னால அவருக்கு ஒரு குற்ற பின்னணி இருக்கிறது, அவருக்கு மேல ஒரு வழக்கு வருகிறது, அவர் ஒரு விசாரணை வளையத்துக்குள்ள வருகிறார் என்கிற போது ஒரு திரைக்கலைஞராக இருக்கக்கூடிய அமீரை வந்து அந்த குற்றத்தோடு தொடர்புடையவராக மாற்றுவதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, இந்த இடம் எப்படிங்கிறது எனக்கு புரியல. அதுக்கு அதை புரிந்து கொள்வதற்காக தான் நான் கேட்டேன். பொதிகை எக்ஸ்பிரஸ்ல வந்து வந்த ரயில்ல வந்து ரயில் பெட்டியில வந்ததுக்காக நீங்க டிடிஆர் சேர்ப்பீங்களா வழக்குல? அவர் ரொம்ப நாளா போயிட்டே இருந்துச்சு, இத்தனை ஸ்டேஷன்ல வந்து பிடிக்காம விட்டு ஒரு ஸ்டேஷன்ல பிடிச்சதுனால மிச்சம் எல்லாரையுமே நீங்க கண்காணிப்பு வளையத்துக்குள்ள கொண்டு வருவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி. யதார்த்தத்துக்கு புறம்பான விஷயம் அது. இவரை இந்த வழக்குக்குள்ள கொண்டு வர்றாங்க. சில ஊடக புலனாய்வு புலிகள்லாம் இருக்காங்கல்ல, அவன் என்ன சொல்றான்னா, அமீரோட ஆபீஸுக்கு மாசம் 5 லட்சம் ரூபா ஜாபர் சாதி கொடுத்துருக்குறாருங்க. இன்னொரு ஊடக புலனாய்வு புலி பேசுறான், savukku shankar பேசுறான். எனக்கு ரொம்ப பெரிய காமெடி ஆயிடுச்சு. ஏன்னா சினிமா ஆபீஸ்ல நீங்க ஒரு கதை சொல்லி கமிட் ஆயிட்டீங்கன்னா அவங்க அட்வான்ஸ் கொடுக்கறதுல அந்த நிமிடத்துல இருந்து எல்லா செலவையும் தயாரிப்பாளர் தான் செய்வார்.
அந்த அலுவலக செலவும் கூட, எல்லா செலவும்
எல்லா செலவும். சாயங்காலம் உட்காந்து இவங்க பச்சி வடை சாப்பிட்டா கூட அதுக்கு ஒரு வவுச்சர்ல கையெழுத்து வாங்குவாங்க, அதுக்கு ஆள் வச்சிருப்பாங்க.
ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ்ல இருந்தா வரும்.
ப்ரொடக்ஷன் மேனேஜர்ல இருந்து நம்ம என்னையா இன்னைக்கு போண்டா வந்து ரொம்ப சாப்பிட்டுருக்காங்க அப்படின்னு பேசுவாங்க அவங்களுக்குள்ள. என்னையா அவன் சூப்பு கேட்கறான், அவன் அதை கேட்கறான், சரவண இந்தியா இந்த சரவண பவன் தான் ஜூஸ் சாப்பிடுவாங்கிறான், அது கீழே எதுவும் சாப்பிட மாட்டாங்கிறான் அவன். கொடுப்பாங்க. பிரியாணிக்கெல்லாம் பில்லு வச்சிருப்பாங்க. எல்லா செலவும் அவங்க தான் பார்ப்பாங்க.
ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் பார்த்துக்கும்.
ஆமா, படம் ரிலீஸ் ஆகுற வரைக்கும் அனைத்துமே அவங்க தான் பார்த்துக்குருவாங்க. அவர் லொகேஷன் பார்க்க போறாரு, அவர் கார் எடுத்துட்டு, எனக்கு தெரிஞ்ச ஒரு இயக்குனர் இருக்காப்புல, கார் எடுத்துட்டு போய் சும்மா ஒரு 2-3 கிலோமீட்டர் தள்ளி போய் ஒரு கடையில் காஃபி நல்லா இருக்கும் குடிச்சிட்டு வருவாப்புல. கம்பெனி காசு தான் அது, பெட்ரோல் அவங்க தான் போடணும். அவர் வந்து கிரியேட்டிவா சிந்திக்கிறாருமாங்க கேட்டா. இதெல்லாம் நடைமுறையில உள்ளது. இதெல்லாம் புரியாம ஏன்னா அவ பணம் கொடுத்தாங்க அதை செய்யறாங்க, ரைட்டு. அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து படப்பிடிப்புல இருக்கிறேன், திடீர்னு வந்து இறைவன் மிகப்பெரியவன்கிற படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டுச்சு. என்னன்னு கேட்கிறப்ப அவர் மேல ஒரு குற்ற வழக்கு இந்த மாதிரி ஒரு விசாரணை வந்துருச்சுன்னு சொல்லும்போது நான் மிகப்பெரிய அதிர்ச்சி அடைஞ்சேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. எனக்கு புரியாத விஷயம் என்னன்னா, குற்ற பின்னணி இருக்கிற ஒருவன் தன்னை மறைத்துக் கொள்ள விரும்புகிறானா வெளிப்படுத்திக் கொள்ள விரும்புவானா அப்படின்னு ஒரு லாஜிக் இருக்கு.
அது இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு.
இவ்வளவு ஒரு ரகசியமான ஒரு தொழில் செய்கிறவன், சட்டவிரோதமான தொழில் செய்கிறவன், ஒரு மாஃபியா எப்படி வந்து பகிரங்கமாக வெளியில வந்து தன்னை காட்டி கொண்டார் அப்படிங்கிறது எனக்கு புரியல. அது என்ன கணக்குன்னு தெரியல. அது விசாரணையின் வளையத்துக்குள்ள வந்த பின்னாடி, அது விசாரணைக்குள்ள வந்த பின்னாடி தெரிய வரும். இப்ப இவர் சொல்றாரு, எனக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை, நான் சினிமா தயாரிப்பதற்கு எனக்கு அவர் வந்து தயாரிப்பாளராக வந்தார். இவர் இந்த படத்தை மட்டுமே தயாரிக்கல, கயல் ஆனந்தி நடிச்ச மங்கைன்னு ஒரு படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. யாராவது சொல்றானா, அப்ப இந்த ட்ரக் மாஃபியாட்ட இருந்து வந்த காசுல தானே மங்கை படத்தை எடுத்தாங்க, கயல் ஆனந்திக்கு இதுல தொடர்பு இருக்கிறதா அப்படின்னு எவனாவது ஒரு ஊடக புலி வந்து விவாதம் நடத்துறானா, எங்கேயாவது விமர்சனம் வைக்கிறானா? அந்த படத்தோட இயக்குனர் அதிர்ஷ்டவசமாக இஸ்லாமியரா இல்லை. யாரு? கயல் படத்தோடைய கயல் ஆனந்தி நடித்த அந்த மங்கை என்கிற படத்தினுடைய இயக்குனர் வந்து இஸ்லாமியர் இல்லை. அதனால அவர் தப்பிச்சாரு. அவர் பேரும் ஏதாவது வந்து ஏதாவது அகமது முகமதுன்னு இருந்துச்சுன்னு வச்சுங்க, இதே நிலைமை தான் உருவாகும்னு.
இது நம்ம அப்படி பார்க்கலாமா? வெறும் ஒரு மதத்தின் அடிப்படையில் தான் amir வந்து இன்னைக்கு குறி வைக்கப்படுறார்.
இல்ல, அந்த வேறுபாடு இதுல இருக்கே. பிரகாஷ் என்பவர் வந்து கடத்திட்டு போனாரு, இந்த மாதிரியான வந்து போதைப் பொருள் கடத்தினாரு அப்படின்னு கைது செய்யப்படுகிற போதும் அது வந்து விவாதிக்கப்படுகிற விதத்திற்கும் இது விவாதிக்கப்படுகிற இடத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது. எங்க ஆறுமுகம் வீட்டுல நாட்டு வெடிகுண்டு வெடிச்சா லோக்கல் கேஸுங்க, அகமது வீட்டுல வெடிச்சிருச்சுன்னா அது சர்வதேச வழக்கு. இது ஒரு எழுதப்படாத சட்டம் இங்க இருக்கிறது. சட்டத்தின் முன்பு அனைவரும் சமம் அப்படின்னு நமக்கு சொல்றாங்க. ஆனா நடைமுறையில அப்படி இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அதனால அவர் என்ன சொல்றாரு, நான் விசாரணைக்கு தயாருங்கிறார். அவர் எங்கேயும் ஓடி ஒளியல, அவர் டி நகர்ல தான் இருக்கிறாரு. அவரோட முகவரி எல்லாருக்குமே தெரியும், அது ஒன்றும் புதுசு கிடையாது. எத்தனையோ யூடியூப் சேனல்கள் போய் அவரை பேட்டி எடுத்திருக்கிறாங்க, எத்தனையோ ஊடகங்கள் போய் அவரை சந்திச்சிருக்கிறாங்க. அவர் வந்து ஒளிஞ்சு மறைஞ்செல்லாம் இல்ல, வெளிப்படையா சொல்றாரு, நான் விசாரணைக்கு தயாரா இருக்கேன், என் மீது எந்த குற்றமும் இல்லை, நான் எந்த தவறும் இழைக்கலைங்கிறாரு.
அவர் வெளிப்படையா சொல்றாரு.
இப்ப அவர் மீது அதிகபட்சமாக குற்றச்சாட்டு சொல்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, சில வந்து ஒரு டீ கடை ஆரம்பிச்சிட்டாங்க, ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சாங்க.
அதுதான் அவர் இப்போ நீங்க சொன்னீங்க, ஒரு இயக்குனருக்கும் ப்ரொடியூசருக்கும் இருக்கக்கூடிய உறவு அப்படின்றது படத்திற்கு பணம் போடுறாரு. இந்த படம் திரைப்படம் சம்பந்தமாக அவரும் இவரும் சந்திப்பது அப்படின்றது ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப amir அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில ஒரு நிறுவனத்தை தொடங்குறாரு, ஒரு ரெஸ்டாரண்ட்டை தொடங்குறாரு. அந்த நிகழ்வுல இவர் கலந்து கொண்டது, அந்த மாதிரியான போட்டோகிராஃப்ஸ் அதையெல்லாம் வந்து வெளியிடுறாங்க. வெளியிட்டு பாருங்க இந்த அளவுக்கு நெருக்கமா இருந்தாங்க, அப்போ அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படின்றது அமீருக்கு தெரியாதா அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. இதற்கு என்ன?
அவர் ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறாரு, ஒரு கஃபே ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு வச்சுங்க. இவருடைய பெயரை, இவருடைய புகழ் இருக்கு இல்லையா, இவர் மீது இருக்கக்கூடிய புகழின் வெளிச்சம் இருக்கு இல்லையா, அதை வந்து அவருடைய அந்த அந்த உணவு நிறுவனத்துக்கான விளம்பரமா இவரை ஒரு பிராண்ட் அம்பாசிடரா காட்டுறதுக்காக வேண்டி என்ன செய்யறாரு, எல்லா இடத்துலையும் news வைரல் ஆகணும் அப்படின்னா நடிகர்களை கூட்டிட்டு வந்து வெற்றிமாறன், இயக்குனர் வெற்றிமாறன், நடிகர் விஜய் சேதுபதி, இவங்கெல்லாம் வந்து அந்த கஃபையை திறந்து வச்சாங்க அப்படின்னு காட்டுறதுக்கு அவர் முயற்சி பண்ணியிருக்காங்க. இப்ப அதுல இவரும் ஒரு பார்ட்னரு. இவருக்கு ஏதாவது ரெஸ்டாரண்ட் பிசினஸை பத்தி ஏதாவது தெரியுமா, இவருக்கு ஏதாவது தெரியுமா? முதல்ல ஒரு சினிமா இயக்குனர், இவருக்கு சம்பந்தமே இல்லாது. அந்த செய்தி வந்தப்ப எனக்கு வந்து அதிர்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா சினிமால என்ன சொல்லுவான்னா, படம்லாம் ஓடலைங்க, அதனால வந்து அவர் ஏதோ காஃபி கடை வச்சிருக்காருங்கன்னு சொல்லுவான். நல்லா இருக்கும் போதே சொல்லுவான்.
ஓ, அப்படி ஒரு பேர் உருவாயிடும்.
தேவையில்லாத ஒரு பேர் உருவாகும். அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அவர் ஒன் ஆஃப் the partner அவரு அப்படின்னா என்னன்னா, இவருடைய புகழ் வெளிச்சத்தை அவங்களுடைய அந்த நிறுவனத்துக்கு வந்து அவங்க விளம்பரமா, ஹோட்டலுக்கு வந்து ஒரு விளம்பரமா மாற்றுகிற ஒரு முயற்சி தான் இது. அதற்கு அவர் பலியாகி இருக்கிறார், அதான் உண்மை. இப்ப இதையெல்லாம் கோர்த்து வச்சு என்ன சொல்றாங்க, ஜாபர் சாதிக்கு amir இந்த ரெண்டு பேருக்குமான ஒற்றுமை இருக்குல்ல, ரெண்டு பேரும் ஒரே சமயத்தை சார்ந்தவர்கள், ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள், அடுத்தடுத்த ஊருக்கு இவர் கமுதிக்காரரு ஜாபர் சாதிக், இவர் மதுரைக்காரரு, இந்த மாதிரி சில பொருத்தங்களை, ஜாதக பொருத்தங்களை எல்லாம் வச்சு ஒரு கதைகளை உருவாக்குறாங்க. இது சட்டப்பூர்வமான விசாரணையிலே தான் உண்மை தெரிய வருமே தவிர யூகங்களுக்கும் கற்பனைகளுக்கும் அதுல வந்து இவருக்கு தொடர்பு இருக்கிறதா அவருக்கு தொடர்பு இருக்கிறதா. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, அவர் நடிகர்களோட கொஞ்சம் தாஜா பண்ணி போயிருந்தா அவர் பல கோடி சம்பளம் வாங்கியிருப்பாரு. லோகேஷ் கனகராஜ் சம்பாரிச்சதுல ஒரு 5% கூட அவர் சம்பாதிக்கலன்னா, நடிகர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போயிருந்தா ஓரளவுக்கு அவர்களோட இணக்கமான இதை பின்பற்றி இருந்தாலே இவர் பல கோடி சம்பாரிச்சிருப்பாரு. இவருடைய உளவியலே என்னன்னா, தன்னுடைய படைப்புக்கு கீழே எல்லாரும் இருக்கணுங்கிறத கணக்கு வரும். அந்த டாமினேஷன் அவருடைய கேரக்டர் வந்து என்னன்னா, இது வந்து ஒண்ணும் இல்லை, ரொம்ப காலமா நடக்கிற இல்ல, அவருடைய நெடுங்காலமா இருக்கு நடக்கிற விஷயம் என்னன்னா, ஹீரோக்களை வந்து நான் வந்து ஒரு என்னுடைய கதைக்குள்ள ஒரு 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 கதாபாத்திரம் அவ்வளவுதான்.
பணம் முக்கியம் இல்லை,
அதுக்கு மேல நான் வந்து என்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே தான், என்னுடைய கதையின் கீழே தான், என்னுடைய இயக்கத்தின் கீழே தான், என் கலைப்படைப்புல நீ ஒரு கதாபாத்திரம் அவ்வளவுதான், நீ ஒரு பொம்மை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹீரோயிசத்தை வந்து மறுக்கக்கூடிய இயக்குநர்களுடைய ஆதிக்கம்ங்கிறது ரொம்ப காலமா இருந்திருக்கு. இது ஒன்றும் புதுசு கிடையாது. இவர் பகிரங்கமா சொல்றாரு அவ்வளவுதான். இந்த பாலாவும் இவரும் வந்து அதுல வந்து பகிரங்கப்படுத்திட்டாங்க அவ்வளவுதான். இது ஏற்கனவே உள்ள விஷயம் தானே. நீங்க வந்து பாலச்சந்தர் படங்கள் எடுத்து பாருங்க, ஒவ்வொரு முறை ஏன் புதுமுகத்தை அவங்க நடிக்க வச்சாங்க? ரஜினிகாந்த் பிரபலம் ஆனதுக்கு பின்னாடி தயாரிச்சிருக்கிறார் பாலச்சந்தர். அவர் கதாநாயகனை வச்சு எடுக்கவே இல்லையே. புது புது அர்த்தங்கள் மாதிரி படங்கள் எல்லாம் ஒரு புதுமுகத்தை வச்சு அவர் எடுத்தாரு. அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, நான் சொல்றதுக்கு மறுப்பு சொல்லக்கூடாதுங்கிறதான் காரணம். இது ஒரு உளவியல் தான் அது. அதனாலதான் சூரி வச்சு படம் வருது. எதுக்கு விடுதலை மாதிரி ஒரு படத்துல யாராவது ஒரு ஹீரோ வைக்காம எதுக்கு சூரி வச்சு பண்றாங்க? ஹீரோயிசம் இல்லாம ஒண்ணு பண்ணணும், ஒரு நேர்மையான படைப்பு பண்ணணும் அப்படிங்கிறது தான். இன்னொன்னு பெரிய வேடிக்கை என்னன்னா, ராமு என்கிற ஒரு படம் போதைக்கு எதிரான ஒரு படத்தையே amir எடுத்திருக்கிறார். அவருடைய படைப்பு அது. அதுக்கு எதிரான ஒரு படத்தை வந்து போதையில இருக்கிற ஒருத்தன் வந்து என்ன மாதிரியான வாழ்க்கையை வாழ்வான் அப்படிங்கிறதுக்கான விஷயங்களை அவர் படமாவே எடுத்திருக்கிறார். அதுக்கு எதிரான திரைப்படங்களை அவர் எடுத்திருக்கிறார். அதனால அவர் சமூக சிந்தனை சார்ந்து இப்ப அவர் என்ன செய்வார்னா, இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் ஜல்லிக்கட்டு போராட்டமா வருவார், ஈழ பிரச்சனையா வருவார், எல்லா பிரச்சனைகளுக்கும் வருவார், பேரறிவாளன் விடுதலையா வருவார். எங்காவது ஒரு இஸ்லாமிய மேடையில அவரை பார்த்திருக்கீங்களா? மனிதநேய மக்கள் கட்சி மாநாட்டில் பேசினாரு. எங்கேயாவது வந்து ஒரு இஸ்லாமியர் சார்ந்த விஷயங்களுக்குள்ள நேரடியாக அவர் களங்கண்டு பார்த்திருக்கீங்களா அவரை? அவர் சொந்த வாழ்க்கையில மிகுந்த கடவுள் நம்பிக்கை உள்ளவர், இறை நம்பிக்கை உள்ளவர், அவர் 5 வேளை தொழுகை செய்யக்கூடியவர். ஆனா இஸ்லாமிய சமூகம் சார்ந்த விஷயங்களுக்குள்ள அவர் வெளியே வரவே இல்லை. எல்லாரோடையும் நட்பா இருப்பாரு, அது வேற. பொது வெளிக்கு அவர் வந்ததே கிடையாது. மனிதநேய மக்கள் கட்சியில கூட அவரை பிரச்சாரத்துக்கு வாங்க எங்க கட்சிக்கு, நீங்க வந்தா கிரௌடு வரும் அப்படிலாம் கூட்டு பார்த்தாங்க. தனிப்பட்ட நட்போடு நிப்பாட்டிட்டார். பொது பிரச்சனைகளுக்கு மட்டும்தான் அவர் குரல் கொடுத்திருக்கிறாரு. தனிப்பட்ட முறையில அவர் சமூகம் சார்ந்து கூட இயங்கினது கிடையாது. இப்ப இதை நான் வெளிப்படையா சொல்லலாம்னு நினைக்கிறேன். இஸ்லாமிய சமூகம் சார்ந்தவர்களை அவர் அருகில் வைத்துக் கொண்டது கூட கிடையாது. அவருடைய திரைப்படைப்பு சார்ந்தவங்க சில பேர் என்ன செய்யறாங்க, அவங்க அவங்களுடைய சமூகம் சார்ந்தவர்களை அப்படி பல பேர் கூட வச்சுக்கிறாங்க.
குறிப்பா சாதி சார்ந்தவங்களை கூட.
அப்படி யாரையாவது அவர் அடையாளப்படுத்தி இருக்கிறாரா அப்படின்னு நீங்க பாருங்க, யாரையுமே அடையாளப்படுத்தல. அப்ப அவருடைய பயணம் என்பது இது மாதிரியான இந்த சட்டவிரோதமான நடவடிக்கையில இந்த விஷயங்களுக்குள்ள அவரும் நம்மை போல அதிர்ச்சியில இருக்கிறாரு. அவர் அவரோட கொஞ்ச நாள் பழகி இருக்காருங்கிறதுனால, ஒரு படைப்புல ஒன்னா பணியாற்றி இருக்காங்கிறதுனால, அவருடைய பணம் இதுல புழங்கி இருக்குங்கிறதுனால இவரை குற்றவாளியாக மாற்றுவது அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வர்றாங்க. அது வந்து தவறானது. அவர் வெளிப்படையா இருக்கிறாரு, விசாரணைக்கு தயாரா இருக்கிறாரு.
அந்த விசாரணை வந்த பின்பு பேசலாமே அப்படிங்கிறதுக்கு பதிலாக இப்பயே யூகங்களின் வழியாக அவர் புகழுக்கு ஒரு டேமேஜ் பண்ணக்கூடிய ஒரு வேலையை பல பேர் செய்யறாங்க.
Amir வந்து சம்பாதிக்கணும்னு நினைச்சிருந்தா அவர் வந்து மிகப்பெரிய நடிகர்களை வைத்து இயக்கியிருக்கலாம், மிகப்பெரிய அளவுக்கு பொருள் சேர்த்திருக்கலாம் அப்படின்ற ரொம்ப முக்கியமான கருத்தை முன் வச்சிருக்கிறீங்க. பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னீங்க, பொது விஷயங்களுக்கு தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கிறார். இன்னைக்கு அவர் இப்படியாக டார்கெட் செய்யப்படுவதற்கு அதுவும் கூட ஒரு காரணமாக இருக்குமா?
அதுல என்ன சந்தேகம் நமக்கு? அதாவது நேரடியாக வந்து அவரை வந்து வேற விஷயங்களை தாக்க முடியாதுல்ல, நேரடியாக அவரை எந்த விஷயத்திலையும் தாக்க முடியாதுங்கிறதுனால ரொம்ப சாதுரியமா ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் மாதிரி அவர் வந்து கொஞ்ச நாள் வந்து ஏதோ ஒரு அயலக அணியினுடைய மாவட்ட துணை அமைப்பாளராக ஜாபர் சாதிக் இருந்தார். உடனே அந்த பிரச்சனை வந்தோடனே என்ன பண்ணாங்க, கட்சியிலிருந்து அவரை நிரந்தரமா நீக்கிட்டாங்கல்ல. ஆனா பாஜக பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளானவர்களை எல்லாம் வந்து நீக்கியிருக்காங்களா? அவங்க யாராவது தவறு செய்தவரை நீக்கியிருக்காங்களா? இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஆருத்ரா நிதி மோசடியில 2500 கோடி வரைக்கும் முறைகேடு நடந்திருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்துச்சுல, அது வந்து annamalaiக்கு கூட இருக்கக்கூடிய அமர் பிரசாத் ரெட்டியில இருந்து திரைப்பட தயாரிப்பாளர் RK Suresh வரைக்கும் அதில் தொடர்பு இருந்தாருங்கிறது உண்மைதானே? RK சுரேஷை தேடப்படும் குற்றவாளி அறிவிச்சாங்களா இல்லையா? தலைமறைவா இருந்தாரா இல்லையா? அப்ப அந்த மாதிரி நேரத்துல வந்து அந்த பணம் தான் வந்து நடைபயணத்திற்கு பயன்படுத்தப்படுகிறதுன்னு கூட சில பேர் சொன்னாங்க. அப்ப அந்த 2500 கோடி மோசடிக்கு நேரடியாக annamalai பொறுப்பேற்றுக் கொண்டால் நம்ம அமீரையும் பொறுப்பேற்றுக் கொள்ள சொல்லலாம். அவர் பொறுப்பேற்றுக் கொள்ளட்டும், இந்த குற்றச்சாட்டை சொல்றவங்க பொறுப்பேற்றுக் கொள்ள சொல்லட்டும். அப்ப அதை மட்டும் தனிநபர் விஷயமா பாக்குறாங்க. அது RK சுரேஷுடைய தனிப்பட்ட பிரச்சனைங்க, அமர் பிரசாத் ரெட்டியோட தனிப்பட்ட விஷயங்க. அவங்க யாரு குற்றம் செய்தாருன்னு சொன்னா அவங்கள விசாரிங்கன்னு சொல்றாங்கல்ல. இப்ப கட்சியினுடைய பேரை வந்து இது பண்ணக்கூடாது, வதந்தியா வந்து சொல்லக்கூடாது, அவதூறு செய்யக்கூடாது, கட்சியின் பெயரை அவதூறு செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல. அப்ப இதை மட்டும் என்ன செய்யறாங்க, திமுக வெறுப்பு என்பதற்கும் இஸ்லாமிய வெறுப்பு என்பதற்கும் இரண்டு வெறுப்புக்குமான ஒரு சம்பவமாக இதை பாக்குறாங்க,
ஒரு வாய்ப்பா பாக்குறாங்க.
ஒரு மாபெரும் வாய்ப்பு இது. அதனால ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய், திமுகவை ஒழிப்பதற்கும் இஸ்லாமிய வெறுப்பை வந்து பரப்புவதற்கும் ஒரு சரியான சந்தர்ப்பமாக இந்த போதை வழக்கை பயன்படுத்துறாங்க. குற்றத்தை குற்றமாக பாரு. எல்லா சமூகத்திலையும் குற்றவாளி இருக்கான். என்னுடைய சமூகத்துல ரவுடிகளே இல்லைன்னு சொல்ல முடியுமா? இப்ப உயர் ஜாதின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. இப்ப கோட்சே வந்து காந்தியை கொலை பண்ணிட்டாரு, ஒட்டுமொத்த பார்ப்பனர்களையும் கொலையாளிகள் நம்ம சொல்ல முடியுமா? எவ்வளவு முற்போக்கு சிந்தனையாளர் இருக்காங்க, இடதுசாரி சிந்தனையாளர் கூட பார்ப்பன சமூகத்துல இருக்காங்க. நம்ம அதையெல்லாம் பிரித்தானே பார்க்க முடியும். இப்ப ஒரு சமூகத்தை குற்றவாளியா நம்ம எப்படி பார்க்க முடியும்? பார்க்க முடியாது. இப்ப பில்கிஸ் பானுவை வந்து பாலியல் வன்புணர்வு செய்த குற்றவாளிகள் வந்து பார்ப்பனர்கள், உயர் சாதி பிராமணர்கள்னு சொல்றான். இந்த மாதிரி குடும்பத்துல பிறந்தவங்க இதெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு கூட சொன்னாங்கல்ல. நம்ம அப்படி பார்க்க முடியாது. ஒரு சமூகத்தினுடைய பின்னணியில இருந்து ஒரு குற்றத்தை ஆராயக்கூடாது. குற்றத்தையும் அந்த சமூக பின்னணியை நாம் தனித்தனியாக பிரித்து பார்க்கணும். அதான் எல்லா சமூகத்துக்கும் பொதுவான. அதுக்காக அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் நான் பிராமண சமூகத்தை இது மாதிரி பார்ப்பன சமூகத்தினுடைய குற்றவாளிகளையும் நம்ம சேர்த்து பேசுறோம். எல்லா சமூகத்திலையும் குற்றவாளி இருக்கான். நான் வீர பரம்பரை அப்படின்னு சொல்லக்கூடியவன்ல கரப்பாம்பூச்சியை பார்த்து கத்துறவனு இருக்கிறான், அவனே கணக்குல கொள்ளணும். எல்லாருமே வீர பரம்பரைன்னு சொல்லிட்டீங்கன்னா உலகத்துல வீரம்ங்கிறது ஒரு தனிப்பட்ட துணிச்சலுங்கிறது ஒரு தனிப்பட்ட ஒரு மனநிலை. அது அந்த துணிச்சலான மனநிலை என்பது அனைவருக்கும் பொதுவானது இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு மனநிலை இருக்கிறது, வேறு வேறு பழக்க வழக்கம் இருக்கிறது. அதனால ஒரு திரைக்கலைஞன் ஒரு தவறான தயாரிப்பாளரை இன்னும் நிரூபிக்கப்படல, அதுவும் தவறான தயாரிப்பாளரோடு ஒரு கொஞ்ச காலம் தொடர்பில் இருந்து விட்டார் என்கிற ஒற்றை காரணத்திற்காக அவருடைய புகழுக்கு களங்கம் கற்பித்தது, அவருடைய ஒட்டுமொத்த கலை வாழ்க்கையவே வந்து அவதூறாக மாற்றுவது என்கிற அவசர அவசரமாக இந்த, அதாவது விசாரணைக்கு பின்பு தீர்ப்பு எழுதுவது என்பது வேறு, தீர்ப்பை எழுதி வைத்து விட்டு விசாரிப்பதற்குன்னு தயாராயிட்டாங்க. ஜட்ஜ்மெண்ட் முதல்ல நடந்துருச்சு. இப்பயே சொல்லிட்டான் இவர் வந்து குற்றவாளி, அவர் குற்றவாளிங்கிறான். இப்ப இன்னும் விசாரணையெல்லாம் இருக்கே, இன்னும் சம்பந்தப்பட்ட ஆளே இன்னும் பிடிக்கலையே. பிடிச்சு அவர் நீதிமன்றத்துல தண்டிக்கப்படுற வரைக்குமான வழக்கினுடைய பயன் இருக்கே, அதையும் நம்ம சேர்த்து யோசிக்கணும்னு நான் கேட்கிறேன்.
இப்போ திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் இப்போ மிகப்பெரிய நடிகர்கள் இருக்காங்க, ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜய் போன்ற இவர்களுக்கும் வந்து இவர்கள் நடிக்கக்கூடிய படங்களுக்கும் தயாரிப்பு நிறுவனங்கள் வருது, தனிப்பட்ட தயாரிப்பாளர்கள் வராங்க. அப்போ அவர்கள் இதெல்லாம் வெட் பண்ணி தான், அதாவது இந்த பணம் இப்படியாக சம்பாதிக்கப்பட்ட பணம், இதுல தான் நான் நடிப்பேன், இது வந்து தவறான வழியில் வந்த படம் அப்படின்னு இதையெல்லாம் வந்து ஆலோசித்து அதை பற்றி விசாரணை நடத்தி முடிவெடுத்து தான் அந்த படங்கள்ல ஒத்துக்கிறாங்களா, நடிக்கிறாங்களா?
அப்படி எதுவுமே கிடையாது. இப்ப விஸ்வரூபம் படத்திற்கே அமெரிக்கா நிதி உதவி செய்தது என்று அந்த காலகட்டத்தில் ஒரு குற்றச்சாட்டு வந்தது. இப்ப அமரன் படம் வருது இல்லையா, சிவகார்த்திகேயன் படம், அதுக்கு வந்து பாஜக ஃபண்டு பண்ணுச்சுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த போதை ஒழிப்புக்கான அந்த தடுப்பு பிரிவு இருக்குல்ல, அது யாருடைய அதிகாரத்தின் கீழ இருக்கிறது?
ஒன்றிய அரசு.
மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தின் கீழ தானே இருக்கிறது. அப்ப இவ்வளவு நாள் போதை புழக்கம் காரணமாக நடைமுறையில இருந்ததற்கு, இவ்வளவு நாள் கண்டுபிடிக்கப்படாமல் இருந்ததற்கு அந்த நிர்வாகத்தின் தோல்விங்கிறத அவங்க ஒப்புக்கொள்வாங்களா? அது எடுத்த எடுப்புல என்ன சொல்றான், அது திமுகவின் தோல்விங்கிறான். திமுக வந்து ஒருத்தன் வந்து குற்ற பின்னணி தெரியாம தான் அவங்க போட்டிருக்காங்க. இப்பதான் அந்த பிரச்சனை வெளியே வந்திருக்கு. அதாவது ஒருத்தன் ஆக்சிடென்ட் ஆகி அடிபட்டு கிடக்கான், அவனை கூட்டி ஐசியூல சேர்க்கிறாங்க. டாக்டர் என்னென்னமோ சிகிச்சை பண்ணி பாக்குறாரு, ஒன்றும் பலிக்கல, இறந்துட்டான். டாக்டர் சொல்றாரு, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கொண்டு வந்தா காப்பாத்திருக்கலாம். அவன் கூட வந்து சொன்ன ஆக்சிடென்ட் ஆகி அரை மணி நேரம் தானே ஆச்சு, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அவனே நல்லா தானே இருந்தான். இதைத்தான் இவங்க சொல்றாங்க. முன்கூட்டியே ஏன் சொல்லலைங்கிறாங்க. முன்கூட்டி எப்படி தெரியும்? தெரிஞ்சிருந்தா ஏன் தொழில் பண்ண போறாரு அவரு? அவர் சூர்யாவோடையும் கார்த்தியோடையும் இணக்கமா போனாலே அவருக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போச்சே. சிவகுமார் அவர் அதை விரும்ப மாட்டார், அதனால நான் சொல்லலை. சிவகுமாரோட போய் மன்னிப்பு கேட்டா முடிஞ்சு போச்சே. நான் தெரிந்தோ தெரியாமலோ உங்களை மனசை காயப்படுத்திட்டேன் அப்படின்னா முடிஞ்சு போச்சு அவங்களுக்குள்ள. அவர் சமரசமாயிட்டா என்னைக்கே அவருடைய இது வந்து பெரிய பெரிய படங்கள் பண்ணி போயிருப்பாரு அவர். இதனால இதை வந்து தனிப்பட்ட ஒரு மனிதனை வீழ்த்துவதற்கான ஆயுதமாக இது வெற்றிமாறனை இழுத்து விடுறாங்க உங்களை. அதே அதுல ரொம்ப முக்கியமானது. அவரோட அவர் நட்புல இருந்தாரு, அப்புறம் அவரோட கருப்பழனியப்பன் பழக்கமா இருந்தாரு. இந்த விஷயத்துல ஒரே ஒரு ஆளை விட்டுட்டாங்க, எஸ்பி ஜனநாதன் விட்டாங்க. ரொம்ப நெருக்கமா இருந்தவர்கள் அவர் ஒரு ஆளு, அவர் இறந்துட்டாருங்கிறதுனால அது விட்டுட்டாங்க.
இறந்துட்டாருன்னு
இல்லாட்டினா அவரையும் சேர்த்திருப்பாங்க.
ஏன்னா இவங்க எல்லாம் ஒரு புள்ளியில இணைகிறாங்க, அதை நம்ம பார்க்க முடியுது. amir அவர்களாக இருக்கட்டும், வெற்றிமாறன், கருப்பழனியப்பன், இவர்கள்லாம் ஒரு புள்ளியில இணைகிறாங்க. ஏதோ ஒரு வகையில் இவர்கள் ஒரு முற்போக்காளர்களாக அறியப்பட்ட நபர்கள். அப்போ இவர்கள் எல்லாத்தையும் வந்து இந்த காரணத்திற்காக இப்படியான குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கணும்ன்ற உள்நோக்கம் இதுல இருக்கா?
காக்கா உட்கார பணம் பல விழுந்த கதை தாங்க. ஒரு குற்றம் நிகழ்ந்திருக்கு, அது இன்னும் நிரூபணம் ஆகுவதற்கு இன்னும் வந்து காலகட்டம் இருக்கிறது. விசாரணை மையத்துல தான் தீர்க்கப்படணும் அது. அதற்கு முன்பே இவர்கள் அத்தனை பேரையுமே இதுல கோர்த்து விட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கு பாஜக சார்ந்தவர்களும் மத வெறியர்களும் வலதுசாரிகளும் மிக தீவிரமாக இந்த களத்தை பயன்படுத்தி கொள்ள பார்க்கிறார்கள். இது ஒரு நாளும் பலிக்காது. amir இந்த வழக்குகள்ல இருந்து தான் நிரபராதி என்பதை நிரூபிப்பாரு. அவர் நிரூபிக்கிற வரைக்குமான அவகாசத்தை கொடுக்கறதே நம்ம சொல்றோம். அவருக்கு நம்ம வந்து வக்காலத்துல வாங்கல.
இப்போ நம்மளே பேசிக்கொண்டிருக்கிறோம். இப்போ பேசுவதை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு எண்ணம் வரும், இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, சமூகத்தை அழிக்கக்கூடிய ஒரு கொடூரமான ஒரு தொழிலை செய்த ஒரு நபரோடு தொடர்பு இருந்த ஒரு நபர், அவரை பற்றி இன்னும் விசாரணை கூட தொடங்கல, நீங்க ஏன் முன்னுக்கு உடனே ஓடி வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு கருத்தெல்லாம் இன்னைக்கு பார்வையாளர்கள் முன்வைக்கலாம். அதற்கு உங்களுடைய பதில்?
ஏறத்தாழ 20 ஆண்டு காலமாக amir எனக்கு நண்பர். நீண்ட காலமா நான் அவரோட பழகியிருக்கேன், பயணிச்சிருக்கேன். அவருடைய வாழ்க்கை முறை எனக்கு தெரியுங்கிறதுனால நான் நீண்ட காலமா பழகினவேங்கிற முறையில நான் இதை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன். மற்றபடி இதுல வந்து உள்நோக்கம் எனக்கு கிடையாது. ஒரு மனிதன் மீது கண்ணகியினுடைய வழக்குல சொன்னாங்க இல்லையா, அது கல்வன் என்று குற்றச்சாட்டு சொல்லி நிரூபிப்பதற்கு முன்னாலேயே அவனை கொலை பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதை செய்யாதியப்பா, நிரூபணம் பண்ணிட்டு கொலை பண்ணுங்க தான் நான் சொல்றேன். அவர் கொலையே பண்ண வேணாம்னு சொல்லலாம். நீங்கள் ஒருத்தர் மீது ஒரு குற்றச்சாட்டு நிரூபிப்பதற்கு முன்பே தீர்ப்பு வழங்காதீர்கள் அப்படிங்கிறது. இது வந்து ஒரு ஜேர்னலிசத்துக்குள்ளேயே ஒரு என்கவுண்டர் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். முன்கூட்டியே இவனே போலீஸ்காரனே கூட்டிட்டு போய் ஒருத்தனை புறங்கையை கட்டி வச்சு வயக்காட்டுக்குள்ளேயே ஒரு காலி ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல வச்சு துப்பாக்கியால சுட்டுட்டு அவர் தப்புவதற்கு முயன்றார், நாங்க வந்து தாக்கினார், எஸ்ஐ வந்து தாக்கினார், இவனே கீறல் போட்டுக்கிட்டு போலி என்கவுண்டர் பண்றாங்கல்ல. அப்ப நீதிமன்றத்துக்கு என்ன வேலை? போலி என்கவுண்டர்ல நீங்களே ரவுடிகளை கொண்டுட்டீங்கன்னா நீதிமன்றத்துக்கு என்ன வேலை? அப்ப நிரூபணம் தேவையில்லைங்கிறதுக்காக பிடிக்காதவனை என்கவுண்டர் போடுறது மாதிரி, அதிகார துஷ்பிரயோகம் செய்வது மாதிரி, ஊடகங்கள் ஒரு அதிகார துஷ்பிரயோகத்தை செய்வதற்கு இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளக் கூடாதுங்கிறத என்னுடைய கருத்தை தவிர, அவர் நல்லவரா கெட்டவராங்கிறத விசாரணையின் வழியா நிரூபிங்கிறத நான் சொல்றேன். அவரை வந்து நீங்க நம்பல, நான் நம்புறேன். அவரை நான் வந்து அவரை செய்திருக்க மாட்டார்னு நான் நம்புறேன். நம்பாதவர்கள் விசாரணை அமைப்பின் மூலமாக அவரை விசாரிப்பதற்கு பின்பு நம்புங்கிறத நான் சொல்றேன். முன்கூட்டியே தீர்ப்பு எழுதாதீர்கள் தான் சொல்றேன்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.